அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு வீடியோ தான் இது. நம்ம கடையை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது முத்தியால்பேட்டையில் வாசவி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், அதோடைய இரண்டாவது கேட்டு. அது எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். நம்ம கடையிலேருந்து நேராக பார்த்தா வாசவி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோடைய கேட்டு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே அது பக்கத்தில் அப்படியே வந்தீங்கன்னா மகாராஜா டெக்ஸ்டைல்ஸ் இருக்கும். ஸோ அங்கே ஒரு சைக்கிள் கடை இருக்கும். சைக்கிள் கடையிலேருந்து மகாராஜா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அப்படியே வந்தீங்கன்னா நம்ம கடை தெரியும். ஸோ இதுதான் நம்மளுடைய கடை. நம்ம கடையோட என்ட்ரன்ஸ்குள்ளே நம்ம இப்போ வரோம். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முத்தியால்பேட்டு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அது பக்கத்தில் ஒரு ஆலயம் இருக்கும், பொன்னியம்மன் ஆலயம். அதுல இருந்து கரெக்டாக அஞ்சாவது கடை நம்மளுடைய கடை. அஞ்சாவது கடை நம்மளுடைய கடை. இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 வகையான சர்பத்து, அதுக்கப்புறமா தீபம் ஏற்றுற அகல் விளக்கு, தீபம் ஏற்றுற எண்ணெய், இது வந்து முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கம் போல ருத்ராட்ச மணிகள், இது வந்து வெட்டி வேர். இதுதான் நம்மளுடைய கடையோடைய உள்தோற்றம். இங்கே ஒரு சித்திர பெருமான் அற்புதமா வடிவமைக்கப்பட்டிருக்கிறாரு. கங்கா தீர்த்தம், கங்கை புனித நீர்ல குளிச்சா எல்லா பாவங்களும் போயிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இந்த கங்கை நீரை இங்க கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய கடை. இப்பொழுது நம்மளுடைய கடை எங்க இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு முறை அனைவரும் கடைக்கு வாங்க. இங்க வந்து நாட்டு மருந்துகள், சித்த மருந்து, ஆயுர்வேதம், பூஜைக்கு உண்டான சகல பொருள்களும் இங்க இருக்கு. எல்லா பூஜை பொருள்களும் தரமான முறையில் நல்ல நறுமணம் கொண்ட பூஜை பொருள்கள் இருக்கு. அதே மாதிரி ஆன்மீக மாலைகள் எல்லாமே இருக்கு. வாங்கி பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த அனைவரிடமும் இப்படி ஒரு கடை இருக்கு, Paripooranam என்ற பெயர்ல ஒரு கடை இருக்குன்றதை எல்லாத்துக்கும் சொல்லுங்க. வாழ்க வளமுடன்.